அன்பு நேயர்களுக்கு இது ஒரு மடல், நன்றி மடல். எங்கள் நிகழ்ச்சியினை தொடர்ந்து கண்டு வரும் அன்பு நேயர்களே, உங்களுக்கு எங்களது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அம்பிகையே ஆருயிரே என்ற சேனல் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அம்பிகையே ஆருயிரே என்ற சேனலை ஆரம்பித்து 3 வருடங்கள் ஆகிவிட்டன. இது நாள் வரையில் தொடர்ந்து பதிவுகளை கண்டும் கேட்டும் வருகின்றீர்கள். திடீர் மழை போலத்தான் இந்த சேனல் ஆரம்பித்த விதம். ஏனென்றால் வீட்டில் துர்க்கை வழிபாடும் சிவ வழிபாடுமாக எப்பொழுதும் இருக்கும். இதனிடையில் பவானி அம்மன் ஆலய சேவைகளுமாய் நன்றாக போய்கொண்டிருந்தது எங்களது வாழ்க்கை. லட்சங்களை போட்டு 30 வருடங்களாய் சரீரத்தாலும் மன அன்பினாலும் சேவைகளை செய்து பவானி அம்மன் ஆலயம் வளர்ச்சி அடைய என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து நல்ல விதமாய் கும்பாபிஷேகம் செய்து இடையில் துர்க்குணம் உள்ள ஒரு பெண்ணால் கோவில் நிர்வாகம் எங்களது கையை விட்டு சென்றது. சென்றாலும் பரவாயில்லை, நானும் எனது தோழியும் எவ்வளவு அரும்பாடு பட்டோமோ அதையெல்லாம் தீயோர்கள் மறந்து நாங்கள் இருவரும் ஆலயத்திற்கு செல்ல முடியாதவாறு எங்களை பாடாய் படுத்தி சொல்லக்கூடாத வார்த்தைகளால் எங்களை பேசி வார்த்தைகளின் கொடுமை தாழாமல் என் உடல் நலம் கெட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி மிகவும் துன்பப்பட்டேன். எங்களது சேவைகளாலேயே எங்கள் ஆலயம் வளர்ந்தது. இதை யாருமே மறுக்க முடியாது. எங்கள் ஊரில் உள்ள அனைவருக்கும் தெரியும். குழந்தையின் கையில் இருக்கும் தின்பண்டத்தை காக்கை வந்து திடீரென்று பிடுங்கி கொண்டது போல் எங்கள் நிலை ஆகிவிட்டது. சரியாக சாப்பிடாமலும் தூங்காமலும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி நான் படும் துன்பத்தை கண்டு எனது மகளும் பேரப்பிள்ளைகளும் முடிவெடுத்து அவர்களே அம்பிகையே ஆருயிரே என்ற தலைப்பும் வைத்தார்கள் இந்த சேனலுக்கு. அதன் பிறகு என் கவலைகளெல்லாம் மறக்கும் காலங்களாகவே இன்றளவும் இருக்கின்றது. பதிவு செய்வது, அதுவும் பாடலை பாடுவதோ பேசுவதோ இது மட்டும்தான் எனது வேலை. பதிவிற்கான மற்றவற்றை குட்டி பேரப்பிள்ளைகளே செய்கின்றார்கள். எனது வாழ்வில் எத்தனையோ சோதனைகள் வந்தன, மீண்டு வந்துவிட்டேன். ஆலய சேவை நின்றது எனக்கும் எனது தோழிக்கும் மிகுந்த வேதனை அளித்தது. எங்கள் ஆலய தெய்வங்களுக்கு பார்த்து பார்த்து சேவைகளை செய்தோம். வீட்டு கடமைகளும் ஏராளம். இவற்றையும் கவனித்து கொண்டு ஆலயத்தையும் எங்களது சேவைகள் மூலம் ஆராதித்தோம்.
எங்களது இருவரது குடும்பங்களும் சேவையில் ஈடுபடும். உறவினர்கள் வந்தாலும் அவர்களும் எங்களுடன் சேர்ந்து சேவைகளை விருப்பமுடன் செய்தார்கள். இத்தனையும் திடீரென்று நின்றுவிட்டால் எப்படி இருக்கும் எங்களின் மனநிலை? இந்த இடைவெளியில்தான் என் அம்மா சுயம்பு துர்க்கையம்மாவை பற்றி 30 வருடங்களாக பாடிய பாடல்களையும் பவானி அம்மனை பற்றி பாடிய பாடல்களையும் திருவிளையாடல்களையும் பதிவுகள் மூலம் உங்களிடம் சேர்க்க முடிந்தது. எங்களது மனப்புண்ணும் அதற்கு மருந்திடுவதாய் இருக்கும் இப்பதிவுகளும் தெய்வங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வதற்காக தெய்வங்களே ஆடிய திருவிளையாடல்களாகத்தானே இவை இருக்க முடியும். இந்த நிகழ்வுகள் அனைத்தும் இதுவரையில் தொடர்ந்து நிகழ்ச்சிகளை கண்டுவரும் அன்பு நேயர்களுக்கு நாங்கள் என்ன செய்துவிட முடியும்? எங்களது தவத்தின் பயனாய் கிடைக்கும் வரங்களைத்தான் உங்களுக்கு மனதார வாழ்த்துக்களாய் வழங்க முடியும். அன்பு நேயர்களே, அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தங்களையெல்லாம் நாங்கள் காண முடியாவிட்டாலும் எங்கள் தெய்வங்கள் உங்களை கண்டு கொண்டுதான் இருக்கின்றன, நல்ல வரங்களை தந்து கொண்டுதான் இருக்கின்றன என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.